வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கர்த்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். அதாவது நாளெல்லாம் திருநாள் என்ற மாதிரி மகாசக்தி மாசாணியம்மன் கோயிலில் ஆசாட நவராத்திரி பூஜை வந்து வராகி அம்மனுக்கு நடக்குது. நம்ம வந்து எல்லா நாளுமே அம்பாளுக்கு நவராத்திரின்ற மாதிரி அம்மா வந்து படுத்த கோலத்தில் தாரகாசுரனை வதஞ்செஞ்ச கோலத்தில் இருக்கிறாங்க. இதுவே நம்ம கோவிலில் ஒரு பெரும் சிறப்பு. அப்புறம் இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பெரும் தேவியா அம்மா உட்காந்துருக்குறாங்க. நின்று கிடந்து இருந்த கோலம்ன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அழகை மிஞ்சுற மாதிரி நின்றுருக்கிறாங்க. தாமரை பூவால் வந்து லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்குறதுக்கே கண்கள் கோடி வேணுன்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி முப்பெரும் தேவியாக அந்த அம்மா நின்ன மாதிரி முப்பெரும் பிரசாதத்தை பண்ண சொன்னது இந்த பூஜை செய்கிற அவருக்கு தெரியாது. நான் பிரசாதம் பண்ண மூணு பிரசாதமும் எனக்கு இதுக்குத்தான் பண்ண போகிறோன்னு தெரியாது. இது எல்லாம் வந்து அந்த அம்பாள் அமைச்சுக்கிட்ட ஒரு ஒத்துமை. அதாவது சின்ன சின்ன விஷயத்தை கூட ஏன் இவ்வளவு ஆச்சரியமாக அதிசயமாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட மகாசக்தி மாசாணியம்மன் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறா. ஒரு பெண்ணா அம்பாள் வாழ்கிறா. அதாவது மகளா வாழ்கிற நேரத்தில் மகளா வாழ்கிறா, தாயா வாழ்கிற நேரத்தில் தாயா வாழ்கிறா, பாட்டியா வாழ்கிற நேரத்தில் பாட்டியா வாழ்கிறா, குருவா வாழ்கிற நேரத்தில் குருவா வாழ்கிறா, குழந்தையா வாழ்கிற நேரத்தில் குழந்தையா வாழ்கிறான்றதுக்குத்தேன் இது எல்லாமே ஒவ்வொரு உதாரணம். அதே மாதிரி நம்ம கோவிலில் ஆடியில் சிறப்பாக திருவிழா நடக்க போகுது. எல்லாரும் வந்து கலந்துக்கிங்க. நன்றி, வணக்கம்.